கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த இரண்டாவது மாதத்தில் தேவன் நம்மை பிரவேசிக்க உதவி செய்திருக்கிறார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் அவர் அற்புதமாக நடத்தி வந்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்தில் இரண்டாவது மாதத்தின் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை உபாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனம். உபாகமம் 15:6. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் கடன் வாங்குவதில்லை. அவர் சொன்னபடி உங்களை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். எத்தனையோ முறை தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஜனமாக நாம் இருக்கிறோம். ஆனால் ஆசீர்வாதமோ இல்லையே. எத்தனையோ முறை வாக்குத்தத்தத்தை பெற்றிருக்கிறோம். எத்தனையோ போதகர்கள் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்கள். தேவன் கூட என்னோடு எத்தனையோ முறை வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் சொன்ன வார்த்தையின்படி ஆசீர்வாதம் இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை இதுதான். கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தின்படி நிச்சயமாக இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதினால் நீங்கள் என்ன செய்ய போறீங்களா? கடன் கொடுக்க போறீங்க. அநேகருக்கு கடன் கொடுக்க போறீங்க. அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க போறீங்க.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, இந்த நாள் முதல் நீ கடன் வாங்குவதில்லை. இந்த நாள் முதல் நீ கடன் அநேக ஜனங்களுக்கு கொடுப்பாய். தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளதுங்க. வானமும் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தையோ ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். எத்தனையோ தேவனுடைய ஊழியக்காரர்கள், எத்தனையோ விசுவாசிகள் ஒரு முறை கடன் வாங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுதோ அநேக ஆசீர்வாதத்தினால் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆசீர்வாதத்தினால் அநேகருக்கு கடன் கொடுக்கிறார்கள். நானும் கூட ஒரு நாள் கடன் வாங்கி கொண்டிருந்தேன். 2013 வருஷங்கள் நான் ஒரு இடத்துல ஊழியம் செய்து கொண்டிருந்தோம். அந்த இடத்துல ஊழியம் செய்யும்போது எனக்கு அன்றாட தேவைகள் சந்திக்கப்பட மிகவும் கஷ்டமாக இருக்கும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரு 100 ரூபா கொடுங்க, ஒரு 500 ரூபா கொடுங்க என்று கேட்ட நாட்கள் உண்டு. ஆனால் இப்பொழுதோ கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், இன்னும் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன் என்று. இந்த நாள் முதல் அநேக ஜாதிகளுக்கு கொடுப்பேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். என் தேவன் பொன்னினாலும் செல்வத்தினாலும் ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கடன் வாங்கினது போதும் என் மகனே, என் மகளே, நீ கடன் வாங்கினது போதும், நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். இந்நாட்கள் எத்தனையோ ஜனங்க கடன் பிரச்சனையினால தற்கொலை செய்கிற ஜனங்களை பார்க்கிறோம். எத்தனையோ ஜனங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு போதகர் தன்னுடைய அப்பாவுக்கும் தன்னுடைய அம்மாவுக்கும் விஷத்தை கலந்து கொடுத்து சாகடிக்க முயற்சித்திருக்கிறார். அந்த முயற்சியில் தானும் இறந்து போனார், தாயாரும் இறந்து போனார்கள், தகப்பன் மாத்திரம் தப்பித்து கொண்டார்.
கடையிலிருந்து ஜூஸ் வாங்கி கொண்டு வந்து, இப்போ உங்களுக்காக ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அம்மா, உங்களுக்காக ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அன்பா ஜூஸில் விஷத்தை ஊற்றி கொடுத்து அம்மா குடிச்சிட்டாங்க சந்தோஷமா. என் பிள்ளை ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறானே, இவ்வளோ கடன் பிரச்சனையின் மத்தியிலும் ஜூஸ் வாங்கி கொண்டு வந்திருக்கிறானே என்று அம்மா சந்தோஷத்தில் குடிச்சிட்டாங்க. அப்பா என்ன சொன்னார்னா, அங்கே வச்சிரியா, பல்லு கொஞ்சம் கூசமாக இருக்குது, நான் பின்ன குடிக்கிறேன் அப்படி என்று சொல்லி அவர் நித்திரைக்கு போய்விட்டார். மகன் அப்பா குடித்து விடுவார் என்று நினைத்து மகனும் குடித்து விட்டார். அவர் ஒரு போதகர். அவர் ஒரு சிஎஸ்ஐ குடும்பத்தை சிஎஸ்ஐ ஸ்தாபனத்தை சார்ந்த ஒரு போதகர் என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் அவர் ஒரு போதகர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, காலையில் தகப்பன் எழுந்து பார்க்கிறார். மனைவியும் மகனும் வாயில் நுரை கக்கினவர்களாக இறந்து கிடப்பதை பார்த்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இது இப்போ போன மாதம் நடந்த சம்பவம். இது போன மாதம் நடந்த சம்பவங்க. ரொம்ப துக்கமான ஒரு விஷயம். கிறிஸ்தவ குடும்பங்களில் கூட தற்கொலையின் ஆவி பயங்கரமாக கிரியை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவ குடும்பங்களில் தற்கொலையின் ஆவி பயங்கரமாக கிரியை செய்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, என் மகனே, என் மகளே, நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீ இனி கடன் வாங்குவதில்லை. அநேக ஜாதியில் கடன் கொடுக்க போகிறாய். நீ சாக வேண்டாம், நீ மரிக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ மரிக்காதே, உனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க போகிறேன். உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். செல்வ சீமானாக உன்னை மாற்றப் போகிறேன். ஷபர தீராபர கர. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை, மரிக்க வேண்டாம், தற்கொலை செய்ய வேண்டாம், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பயப்படாதீங்க. கடன் பிரச்சனையா சீக்கிரமாக நீங்கள் அடைச்சிருவீங்க. ஏன்? கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி ஆசீர்வதிக்க போகிறார். கடன் பிரச்சனை பார்த்து பயப்படாதீங்க. இத்தனை லட்சம் கடன் இருக்கிறது, இத்தனை கோடி கடன் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் சொன்னபடி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதினால் நீங்கள் வாங்கின கடனை அவர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் எத்தனை லட்ச ரூபாய் கடனாக பெற்றிருக்கிறீங்களோ அத்தனை லட்ச ரூபாய் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக ஒரு பொக்கிஷத்தை தரப்போகிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை விசுவாசிப்பீர்களானால் நிச்சயமாகவே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் சொன்னபடி உங்களை எங்களையும் ஆசீர்வதிக்கப் போகிறார். எவ்வளோ வேணும் சந்தேகமே இல்லைங்க, எவ்வளோ வேணும் சந்தேகம் இல்லை. அவர் சொன்னதுதான். அவர் பொய் உரையாத தேவன், அவர் மனம் மாறாத தேவன், சொன்னதை செய்கிற தேவன். நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். நம்முடைய கடனெல்லாம் நாம் அடைக்கப் போகிறோம். அவர் நம்மளை ஆசீர்வதித்தால் இரண்டு சம்பவம் நடக்கிறது. இந்த ஒரே ஒரு விஷயத்தில், கடன் என்ற விஷயத்தில் இரண்டு சம்பவம் நடக்கிறது. அது கீழே ஒரு சம்பவம், அது ரெண்டாவது விஷயம். கடன் என்ற விஷயத்தில் இரண்டு சம்பவம். என்ன சம்பவம்? அவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்முடைய கடன் எல்லாவற்றையும் நாம் கொடுத்து விடுகிறோம். இரண்டாவது ஆசீர்வாதம், நம்மளிடம் கடன் கேட்கிறவர்களுக்கு நாம் கடன் கொடுக்கிறவர்களாக தேவன் நம்மை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் தேவன், அவர் நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். அவர் என்ன வாக்கு கொடுத்தாரோ, இந்த வருஷத்தில் தேவன் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தாரோ அந்த வார்த்தையின்படியே நிச்சயமாக அவர் ஆசீர்வதிப்பார். உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார், உன்னை கீழாகாமல் மேலாவா என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நிச்சயமாகவே நாம் மேலோ நோக்கி செல்லத்தக்கதாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க தொடங்கிவிட்டாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, பாருங்க, தாவீது ஒரு முறை பயங்கரமான கஷ்டப்பட்டார். பயங்கர கஷ்டம், வேதனைகள், நிந்தைகள். அப்பா என்ன செய்வதென்று புரியாமல் இருந்த நேரத்தில் பாருங்க, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. என்ன கருமையான தேவனுடைய பிள்ளையே, சாப்பாடு யாராவது செய்வா கொடுப்பாங்களா என்று முன்னால் ஒரு இடத்துல ஆடு மேய்த்து கொண்டு இருந்த ஒரு சகோதரனிடம் தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி, போ, அங்கு போனால் உனக்கு குறைந்தது சாப்பாடுக்கு உதவி செய்வார்கள், நீ போய் வாங்கிட்டு வான்னு அனுப்பி விடுகிறார். ஆனால் அந்த வீட்டு எஜமான் என்ன சொன்னார் தெரியுமா? தாவீதா, யார் அது? உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களா, செய்தவங்களா? எத்தனையோ பேர் வேலை செய்தாங்க, எத்தனையோ பேர் போயிட்டாங்க, வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க. தாவீது யார் எனக்கு? அவன் எப்படி தெரியும் எனக்கு? யாரும் தெரியாது, போ என்று தாவீது அனுப்பின மனுஷரை திட்டி அனுப்பிவிட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தாவீது அதே தாவீதுக்கு தேவன் ஒரு முறை ஆசீர்வாதத்தை கொடுத்தார் பாருங்க. 1 சாமுவேல் 22வது அதிகாரம் 2வது வசனத்தில் பார்க்கும்போது, ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் தாவீதோடு கூட இருந்தாங்களாம். ஏன்? தாவீது அவர்களுக்கு கடன் கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் தாவீதை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தாவீதோடு கூட இருந்த ஜனங்கள் யார்? கடன்பட்டவர்கள். கடன்பட்டவர்கள் இப்பொழுது தாவீதினிடத்தில் வந்திருக்கிறார்கள். ஏன்? தாவீதிடம் பணத்தை வாங்கி கடனை அடைப்பதற்காக. அப்படியாக கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிக்கப் போகிறார். கடன்பட்டவர்கள் அநேகர் உங்களிடம் வருவார்கள், எங்களிடம் வருவார்கள். கடன் கொடுப்போம். ஹல்லேலூயா. கடன் கொடுக்க போறீங்க அநேக ஜனங்களுக்கு, அநேக ஜாதிகளுக்கு. நீயோ கடன் கொடுப்பாய். தேவனுடைய வார்த்தையின்படி கடன் கொடுக்க போகிறேங்க. இனி கடன் வாங்க போகிறதில்லை. ஹல்லேலூயா. பாருங்க, அடுத்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்கும்போது, அநேகரை நீங்கள் அநேகர் ஆளுவீர்கள், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. இரண்டாவது ஆசீர்வாதம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தால் முதலாவது கடன் வாங்கின கடனை அடைப்போம், இரண்டாவது கடன் கொடுப்போம். மூன்றாவது உள்ள ஆசீர்வாதம், அநேகரை ஆளுவீர்கள். அல்லேலூயா. அநேகரை நாம் ஆளப்போகிறோம். யாரும் நம்மை ஆளுவதில்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை சபையில் விசுவாசிகள் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு அநேக விசுவாசிகளை தரப்போகிறார். கர்த்தர் எங்களுக்கு அநேக விசுவாசிகளை தரப்போகிறார். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு கூலிக்கு அடிமையாக இருக்கலாம். அநேகர் உங்களை ஆளுகை செய்யலாம். மேனேஜர் உங்களை திட்டலாம், சூப்பர்வைசர் உங்களை திட்டலாம், அதற்கு கண்காணியாக இருக்கிறவர் கீழே இருக்கிறவர் உங்களை திட்டலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களோ ஆளுவீர்கள். இனிமேல் நீங்கள் கூலி ஆட்கள் அல்ல, எஜமானாக தேவன் உங்களை மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. எஜமானாக தேவன் உங்களை மாற்ற விரும்புகிறாருங்க. அநேகரை நாம் ஆளப்போகிறோம். அநேகரை நாம் ஆளப்போகிறோம். அநேக வேலை ஆட்களுக்கு ஒரு பெரிய ஒரு எஜமானாக தேவன் உங்களை மாற்றப் போகிறார். விசுவாசியே இல்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவனுடைய ஊழியர்களுக்கு அநேக விசுவாசிகளை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்க போகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை சத்தியம். கர்த்தருடைய வார்த்தை சொன்னது செய்யும், வெறுமையாக திரும்பி வராது. நிச்சயமாக நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், நாம் விசுவாசிப்போமானால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கடன் கொடுக்கிறவர்களாக தேவன் நம்மளை மாற்றுவார், ஆளுகை செய்கிறவர்களாக மாற்றுவார். ஆமென். ஷாபா ரத்திராபா ரகரா. கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், ஜீவிக்கிறவர். அப்பா, இந்த இரண்டாவது மாதத்தில் நீ கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பதினால் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. அநேகர் நீ ஆளுவாய், உன்னையோ யாரும் ஆளுவதில்லை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நீ செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலோ, ஊழிய பகுதிகளிலோ, அப்பா விசுவாச குடும்பங்களிலும், அப்பா வேலை ஸ்தலங்களிலும் நீ செய்யப்படுற அற்புதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அப்பா எத்தனையோ ஜனங்கள் கடன் பிரச்சனையில எத்தனையோ வேதனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறாங்க. அப்பா அவர்களுக்கு ஒரு விடுதலை, கடன் பாரத்திலிருந்து விடுதலை, கடன் அநேக ஜாதிகள் கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றப்படுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ பேர் கூலிக்கு அடிமையாக இருக்கிறேனே அப்பா, வேலைக்காரனா இருக்கிறேனே, வேதனையோடு எவ்வளோ வேலை செய்தாலும் ஷபரதிரபர, என்னை பற்றி தவறுதலாகவே சொல்லுகிறார்களே, தவறுதலாகவே சொல்லுகிறார்களே என்று வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதம் செய்யுங்க. எஜமானா எஜமாட்டியா மாற்றுங்க ஆண்டவரே. கூலியா வேலை செய்த போது இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புதம் செய்யுங்க. விசுவாசிகள் இல்லாமல் ஆத்துமாக்கள் இல்லாமல் ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தருக்காக எங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஒரு அற்புதத்தினை செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். பெரிய காரியம் செய்யும் அப்பா. உங்களுடைய எல்லா செபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. பெரிய காரியம் செய்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அநேகர் பிரயோஜனமாக இருக்கட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஜெயமாக ஆசீர்வாதமாக உம்முடைய வார்த்தையின்படி அநேகர் கடன் கொடுக்கத்தக்கதாக எங்களை மாற்றப் போவதற்காக சோத்திரம். அநேகர் ஆளப்போகிறதற்காக ஆளுகிறதற்காக எங்களை வைத்ததற்காக உமக்கு சோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.